ரொம்பவே ஆரோக்கியமான ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. குக்கரில் ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிடலாம். இருபது சின்ன வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து நறுக்கி இதில் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் போல் புதினா வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, கொஞ்சம் போல் பெருங்காயம் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வேகட்டும். Half tablespoon pepper powder, tablespoon மஞ்சத்தூள், ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அலசி வச்சுருக்க ஆட்டுக்காலை வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு லிட்டர் வாட்டர் வந்து இதில் நான் ஆட் பண்ணுறேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா பத்துலேருந்து பதினஞ்சு விசில் வந்து குக்கரில் விடலாம். அப்போ தான் வந்து நல்லா குழஞ்சி எலும்புலேருந்து கறி பிரியும். குழந்தைங்களுக்கும் கொடுக்குறதுனால நான் வந்து காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க.